வணக்கம் நண்பா, நான் செல்வம் பேசுகிறேன். C D A sixty six rider நம்ம சேனல் பேர். நம்ம வண்டி வாங்கி ஒரு மாதம் ஆயிடுச்சு. இது வரைக்கும் லாங்காக எங்கிட்டும் போனதில்லை. இன்றைக்கி போகலாம்னு ஒரு முடிவில் இருக்குது. இங்கேருந்து மதுரையிலேருந்து ஒரு அறுபது கிலோமீட்டர் தூரத்தில் பிரான்மலைன்னு ஒரு சிவன் கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்கு போயிட்டு வருவோம் அப்படின்னு கிளம்பிக்கிட்டு இருக்கேன். ஃபஸ்ட் டைமாக நம்ம வண்டியில் போக போகிறோம். போய் செக் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு. அந்த கோயிலும் வந்து ரொம்ப பழங்காலத்து கோயில், ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இது சொல்கிறாங்க சிவன் கோயில். அந்த கோயிலை பற்றி எனக்கு தெரிஞ்சதை அப்படி போகும்போது நான் சொல்லிக்கிட்டு வர்றேன். வாங்க இப்போ போகலாம்.
பிரான்மலையின் சிறப்பு பேரில்லா மரமும் பேராமலையும் மும்முனை மதிலும் மூன்று திருத்தலங்களும் ஆறுகால் மண்டபமும் அருண உதய காட்சியும் உறங்காவல்லி பூஜையும் உறங்கா புலியும் உலகோர் வியக்கும் ஒப்பில்லா மணியும் தேரோடும் வீதியும் தேனாடி தீர்த்தமும் எல்லையில்லா அழகாய் ஏகாந்த விநாயகரும் பதினாறு கால் மண்டபமும் பைரவரின் சிறப்பும் ஆயிரக்கால் தேரும் அடையாளஞ்சன் தீர்த்தமும் தேனம்மை காட்சி தரும் திருக்கோயிலே பிரான்மலை.
அவர் புதுசா இருந்தார், புதுசா மாத்தி மாத்தி ஒரு ஆள் ஆறு கையில வச்சுட்டாரு. அவர் சம்மதத்தாமே இருந்தாரு.
கைலாயம் திருஞான சம்பந்த பாடிய ஸ்தலம். உமா மகேஸ்வரர் ஸ்ரீ மங்கையா மங்கைபாகர் தேனம்மை திருக்கோலம். அந்தரம் நிர்வாண பைரவர் காசி விஸ்வநாதர் விசாலாட்சி. மூணு பாதாளம் திருக்கொடுங்குன்றநாதர் அமிர்தேஸ்வரி என்ற குயிலமுதநாயகி அருணகிரிநாதர் பாடிய ஸ்தலம். முருகன் வள்ளி தெய்வானை.
அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் வீட்டுக்கு போயிட்டு நீங்க வீட்டுக்கு சம்மதசாமி கேட்டா ஒரு ஆள் இருப்பாங்க.
கைலாயம் அந்தரம் பாதாளம் இந்த மூணு இதாக இருக்குதுன்னு சொன்னாங்கல்ல, அதுதான் கைலாயம், அந்தரம், பாதாளம்.
நேரம் வந்து கேளுங்க போய்.
முருகா ஞான பண்டிதா. திருமங்கையர் தேனாம்பை வடுகர் திருக்கொடுங்குன்றார் குயிலமுதநாயகி. இந்த பழங்காலத்து இந்த கட்டினதுக்கு சான்று வந்து இந்த தூணுக தான். இதில் கல்வெட்டு இருக்குது.
இதெல்லாம் அந்த காலத்தில் விளக்கு போடுறதுக்காக வச்சுருக்கிறாங்க. எப்படி வச்சுருக்கிறாங்க எல்லாத்தையும்? அதான் ரெண்டாயிரம் வருஷம் பழமையான கோயில்னாலே அதனுடைய மதிப்பே தனிதான். ஓ, திருக்கொடுங்குன்றனார் சந்நிதி. சாமியை உள்ள கருவறைக்குள்ள எடுக்கக்கூடாது. அதனால் நான் மட்டும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் மேலே போகும்போது கண்டினியூ பண்ணுறேன். இதுதான் மேலே போகிற பாதை. பன்னெண்டுக்கெல்லாம் சாத்திடுவாங்கன்னு நினச்சி அவதி அவதியாக வந்தேன். பரவாயில்ல, ஒரு மணிக்கு தான் மூடுவாங்களாம். திருக்கொடுங்குன்றனாரை பார்த்தாச்சு, நல்லா சந்தோஷமாக இருக்குது. நான் ரொம்ப அவதி அவதியாக வந்தேன், மூடிடுவாங்களோ என்னமோன்ற ஒரு இதுலேயே வந்தேன். பரவாயில்ல, மூடலை. இப்போ எப்படியே நம்ம மேலே போயிட்டு பார்த்துட்டு வருவோம். இப்படி இங்கே கீழே என்ன இருக்குன்றதை பார்த்துக்கலாம். இதுதான் மேலே பார்க்கும்போது பழங்காலத்து அந்த கல்லுக வச்சு செஞ்சதெல்லாம் பார்த்தா அந்த மாதிரி தெரியுது. ஆனால் இந்த இந்த ஒவ்வொரு தூணுகளை பார்த்தாச்சுன்னா அது லேட்டஸ்ட்டாக தெரியுது. இப்படி மேலே போவோம். இந்த பக்கம் பிள்ளையார் இருக்கிறாரு. சென்டரில் வந்து திருக்கொடுங்குன்றனார்.
அப்பா முருகா. ஓ, நல்லா அந்த கோயில் பக்கத்தில் நல்லா ஊராத்தான் இருக்குது. இதுதான் மெயின் வாசல். இப்படி வந்து இது உள்ளே போயாச்சுனாக்கா, கீழே ஊடி உள்ளே போயாச்சுன்னா திருக்கு திருக்குடிகுண்டனார் சிவன் அவர் தரிசிச்சுட்டு அப்படியே இங்கே மேலே வந்தாச்சுனாக்கா சிவ சிவா. அதான் மூணு இதாக இருக்குன்னாங்கல்ல, அதாவது கைலாசம், பூலோகம், பாதாளம். இந்த மாதிரி மூணாக இங்கே காட்சி தர்றாராம். இது நிறையா அந்த வரலாறு தெரிஞ்சவங்களுக்கு நல்லா தெரியும், நம்மளுக்கு அவ்வளோதான் தெரியல. சிவாய நம்ம. புக்கிலெல்லாம் பன்னெண்டு மணிக்கு தான் மூடிக்கிடுவாங்கன்னு போட்டுருந்துச்சு. வேகமாக வந்தேன், பரவாயில்ல ஒரு மணிக்கு தான் மூடுவாங்களாம். ஆஹா, இந்த சிவனுடைய அமைப்பை பார்த்தீங்களா, கல்லை வச்சே கட்டியிருக்காங்கல்ல, இந்த பெரிய பெரிய கல். இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து பழங்காலத்தில் கட்டினதுடைய அடையாளங்கள். இது கல்களில் பூரா கல்வெட்டு எழுத்து பதிச்சு எழுதியிருக்கிறாங்க, பார்த்தாலே தெரியும். தமிழ் எழுத்து தான் எல்லா கல்லுலேயுமே கல்வெட்டு எழுதியிருக்கு மேக்சிமம். இதோ இங்கே ஏதோ எழுதியிருக்கிறாங்க. இங்கிட்டு ஒரு பாதை போகுது, வாங்க உள்ளே போய் பார்ப்போம். முருகா சிவாய நம. ஓ ஆ பழங்காலத்து கோயிலுங்கிறதுக்கு அடையாளம் பாருங்கள். இதெல்லாம் விளக்கு வைக்கிற இடங்க. அந்த கல்லுலேயே அப்படியே ஓட்டை செதுக்கி இருக்கிறாங்க. எல்லா கல்லுலேயும் எழுத்து இருக்குது. இதில் பூரா விளக்கு வைப்பாங்க போல் இருக்கு. அதேமாதிரி இந்த லைன்லேயும் இருக்குது விளக்கு வைக்கிறதுக்கு. பைரவர், அருள்மிகு வடுக பைரவர் சுவாமி திருக்கோயில். மேலே போயிட்டு வருவோம். அப்படியே மலையோட சேர்த்தே கட்டியிருக்கிறாங்க பாருங்க. ஆ, கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் பச்சை பசேர்னு காடாக தான் இருக்குது. இந்த கோயிலை சுற்றி கொஞ்சம் ஊர் இருக்குது, வீடுங்க. நான் மெயின் ரோடு நான்கு வழிச்சாலையிலேருந்து கிட்டத்தட்ட ஆறு கிலோமீட்டர் வந்ததுக்கப்புறம் தான் அந்த உள்ள ஊர் இருக்குது. அது வரைக்கும் எதுவுமே இல்லை. வெளியிலேருந்து அதிகம் ஆளுங்க இங்கே வரமாட்டாங்க போல தெரியுது. பார்க்கும்போது அப்படி தான் தெரியுது. ரொம்ப பழமையான கோயில். ஓ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல கருணாநிதியோட திருப்பணி தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் அதுக்கு முன்னாடி இருந்திருக்கு. ஆனால் அப்போ தான் வந்துட்டு இவர் முதல்வர் இருந்த டயத்தில் கருணாநிதி திருப்பணி தொடங்கப்பட்டது. ஓ ஆங்க மேலே போய் பார்ப்போம். தெரியலைங்க, நான் இன்னைக்கு தான் வர்றேன். இப்போ எது இதை பற்றி எதுவும் தெரியல எனக்கு. நீங்கள் இன்னைக்கு தான் வர்றீங்களோ? வெளி வெளியூரா? எந்த ஊர்? மயிலாடுதுறையா? ஓஹோ, இன்னைக்கு தான் வர்றீங்களா? நான் இப்படி கேட்டு கேட்டு தான் வந்துக்கிட்டு இருக்கேன். கஜாலட்சுமி அருள்மிகு அப்படியே அந்த மலையிலே செஞ்சிருக்காங்க. ஏடா பஞ்சாட்சர விநாயகர் விநாயகர் முருகா. இங்கே என்ன சாமி இருக்கு? தேரம்பை பூட்டி இருக்குங்களா? ஐயாவுக்கும் தெரியல எங்கே போடுறதுன்னு, அவருக்கும் தெரியல, எனக்கும் தெரியல.
இங்க பூட்டி இருக்கு.
இந்த அங்கிட்டு ஒரு பாதை இருந்தது, அந்த பக்கம் ஒரு பாதை இருந்துச்சு.
எங்க
அங்கிட்டு எங்கிட்ட பார்த்தோன்னே
எனக்கு ஒன்றும் அந்த பக்கமாக யாரோ பாதை சொன்ன மாதிரி ஞாபகம்.
இந்த அங்கே ஒரு நீர்த்தேக்கம்லாம் இருக்கு, கீழே இருக்கு நீர்த்தேக்கம், சுனைன்னு. ஆ, இங்கெல்லாம் மக்கள் வரணுங்க. மக்கள் வந்து எப்படி இருக்கு பாருங்க. அந்த அங்கே மேலே ஒரு கோபுரம் இருக்கு, அங்கே போகிற வழி இருக்குதுன்னு நினைக்கிறேங்க.
மேலே அங்கிட்டு ஒரு கோபுரம் இருக்குது, வழி தெரியல நம்மளுக்கு. ஒருத்தர் இல்லை, இருந்தால் கேட்கலாம். இது பைரவருடைய சன்னதி. துவாரக துவாரபாலகர் துவாரபாலகர் உள்ளே வந்து பைரவர் இருக்கார். எடுக்கக்கூடாது, சாமி எடுக்கக்கூடாது. வடுக பைரவர் சுவாமி திருக்கோயில். ஓகே, மலைக்கு போகிறதுக்கு கீழே கூடி தான் போகணுமா? அந்த பூசாரிட்ட கேட்டதுக்கு சொன்னாங்க, கீழே கூடி மேலே போகணுமா. வாங்க போய் பார்ப்போம். அந்த மலை மேலே உச்சியில் தெரியுதுங்களா? அங்கே ஏதோ கோயில் இருக்குன்றாங்க. ஏறி போகிறதுக்கு ரெண்டு அந்த க விரல் தெரியுதுங்களா? அங்கே அந்த இடத்துல ஏறி போகிறதுக்கு ரெண்டு மூணு மணி நேரம் ஆகுன்றாங்க. வழி தெரியல, யார்கிட்டையும் கேட்டாலும் தெரியல. பூசாரி கேட்டாச்சுனாக்கா கீழே கூடி நாங்கள் போகணும் அப்படின்ட்டாரு. கொடுங்குன்றநாதர் கோயில் இதுதான். திருக்கொடுங்குன்றநா குன்ற குன்றீஸ்வரன் போட்டிருக்காங்க இங்கே. திருக்கொடுங்குன்றீஸ்வர் திருக்கோயில் பிரான்மலை. அப்பா ஓ, அப்போ இது ஃபஸ்ட்டு, இது செகண்டு. அங்கே மேலே தான் தேடும். இங்கே ஒரு கோபுரம் இருக்குது, யாரும் சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. இது இந்த மலை மேலே சின்ன முகட்டு மேலே ஒரு கோபுரம் இருக்குது. இது ஒரு கோபுரமா? அந்த முகட்டு மேலே ஒரு கோபுரம் இருக்குது சின்ன. அது வெறும் கல் என்னன்னு தெரியல. ஈ காக்கா கிடையாது இல்லைங்க, கேட்டு தெரிஞ்சுக்கணும்னா. சரி, நல்ல வேலை நம்ம ஈஸ்வரை தரிசிச்சாச்சு. வேகமாக வந்து எங்கே முடியுது. நம்ம மதுரையிலேருந்து இங்கே வர்றதுக்கு அறுபத்தஞ்சி கிலோமீட்டருக்கு மொத்தம் மொத்தம் கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் ஆகிப்போச்சு நான் வர்றதுக்கு. பதினொன்றரைக்கு உள்ளே வந்துட்டேன். அடுத்து ஒருக்கா வரும்போது நல்லா அதை கேட்டுக்கிட்டு வருவோம். ஓகே மக்களே, பிரான்மலை வாங்க எல்லாரும். நல்ல பழமையான கோயில், எப்படி கட்டியிருக்கிறாங்க பாருங்க.
ஓகே ஓகே நண்பா, அந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்து ஒரு சிவதலத்தில் பார்ப்போம். இந்த மாதிரி யாரும் போகாதது, அதிக மக்கள் கூடாது, பழங்காலத்து கோயிலாக கண்டுபிடிச்சி போவோம். இப்போ அதுக்கு முன்னாடி என்ன மூணு நாள் வந்துட்டு நான் பழனி பாத யாத்திரை போகிறேன். போயிட்டு வந்துட்டு அதுக்கு அடுத்து ஒரு சிவதலத்துக்கு போகலாம். ஓகே நண்பா, நன்றி, வணக்கம்.